Welcome back to our channel மாணவன் ஆசிரியர். இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு தமிழில் என்னென்ன முக்கியமான வினாக்களை வந்து படிக்கணும், குருவினா, சிறுவினா, நெடுவினா அதெல்லாம் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ தமிழ் பொறுத்த வரைக்கும் நமக்கு பொதுத் தேர்வுக்கு நீங்கள் படிக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான குருவினா, சிறுவினா, நெடுவினாவோட தொகுப்பு தான் இது. பன்னிரெண்டாம் வகுப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அரசு பொதுத் தேர்வு முக்கியமான வினாக்கள். இதில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கொடுத்துருக்கேன் இரண்டு மதிப்பெண் வினாக்கள் பொறுத்த வரைக்கும் கழிவிழா, ஒளிவிழா நல்லா படித்து வச்சுக்கோங்க. நகரம் பட்டை தீட்டிய வெள்ளை வைரமாகிறது, இது ஒரு முக்கியமான வினா, இதுவும் நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ கண்டிப்பாக இதிலிருந்து கொஷின்ஸ் எல்லாம் உங்களுக்கு பப்ளிக் எக்ஸாமினேஷன் கேட்பாங்க. ஒருமுக எழினி, பெருமுக எழினி குறிப்பு வரைக, வசனம் கவிதை வேறுபாடு தருக. அதே மாதிரி எண் வகை மெய்ப்பாடுகள் யாவை, இறைமகளாரின் இன்னலை கண்டு மக்கள் எவ்விதம் புலம்பினர், கவிஞர் சிற்பி எவற்றை வியந்து பாட தமிழின் துணை வேண்டும் என்கிறார். அதே மாதிரி தொடருக்கேற்ற பதவுரை எழுத சொல்லியிருக்காங்க. So important question one by ஒன்னாக பார்க்கலாம். தண்டியலகரம் குறிப்பு வரைக, அதே மாதிரி ஞானத்தின் பெரியது எது, நிலையாமை குறித்து சவரியுரைக்கும் கருத்து யாது, கம்பராமாயணம் எத்தனை காண்டங்களால் பிரிக்கப்பட்டுள்ளது, பருவத்தே பயிர் செய் நேர மேலாண்மையினை பொருத்தி எழுதுக, அறிவுடை வேந்தனின் நெறி குறித்து பிரசாந்தேயர் குருவனையாவை, சென்னையில் உள்ள மயிலாப்பூர் பற்றிய தனி சிறப்புகள் உண்டு, பின்னணி இசை படத்தின் காட்சியமைப்புக்கு எவ்வாறு உயிரூட்டும் சான்று தருக, நடை இலக்கியல் பற்றி தொல்காப்பியம் கூறும் கருத்துக்கள். இம்பார்ட்டன்ட் சிம்பிள் போட்டக்கூடிய கொஸ்டின் நல்லா படிச்சுக்கோங்க. ஸோ என்னென்ன இம்பார்ட்டன்ட் சொல்லி ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ இதில் நமக்கு ரொம்ப முக்கியமானதுங்கிறது நடை அழகியல் பற்றி தொல்காப்பியம் கூறும் கருத்தை குறிப்பிடுங்க, நல்லா படிச்சுக்கோங்க. கீழ்த்திசை சுவடிகள் நூலகம் குறித்து எழுதுக. அதே மாதிரி எதிர்பாராத நிகழ்வுகள் முக்கியமான வினா. அதே மாதிரி வினா எண் பத்தொம்போதுலேருந்து இருபத்தொன்று வரைக்கும் என்னென்ன படிக்கணும்னு சொல்லி டீட்டெயிலாக இருக்குது. கண்டிப்பாக பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் உங்களுடைய அரசு பொதுத் தேர்வு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த வினாக்கள் எல்லாத்தையும் நல்லா படிச்சிருப்பாங்க. இதிலிருந்து வினாக்கள் கண்டிப்பாக கேட்பாங்க. இதில் இருக்கக்கூடிய எந்த கொஸ்டினுமே வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க, எல்லாத்தையும் ரிப்பீட்டடாக எழுதி எழுதி பாருங்கள். லாஸ்ட் மினிட் பப்ளிக் எக்ஸாமினேஷனுக்கு இந்த கொஷின் பேங்க் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வினா எண் பத்தொம்போதுலேருந்து இருபத்தொன்று பாவிகம் எடுத்துக்காட்டுடன் விளக்குக, தமிழர் வளர்த்த அழகு கலைகள் நூல் பற்றி குறிப்பு எழுதுக, அக்காலத்து கல்வி முறையில் மனைப்பயிற்சிக்கு உதவிய நூல்கள் யாவை, புக்கில் தன்மனை சிறுகுறிப்பு எழுதுக, ஒரு விகற்பம் பல விகற்பம் விளக்குக. அதே மாதிரி தண்டியலகரம் எவ்வகை நூல், வெண்பாவின் ஈற்று சீரில் இடம்பெறும் வாய்ப்பாடுகள் யாவை, நான்கு வினாக்களுக்கு விடையளி. இதில் பார்த்தீங்கன்னா நான்கு மதிப்பெண் வினாக்கள் இருக்கும், முப்பத்தொன்னுலேருந்து முப்பத்தி நாலு. இதில் மயிலை சீனி வெங்கடசாமி நினைவு சிறப்புதலுக்கான செய்திகள், சடாயு தந்தையாக ஏற்று ராமன் ஆற்றிய கடமைகளை எழுதுக. அதே மாதிரி கீழே நாட்டியரங்கின் அமைப்பை இளங்கோவடிகள் காட்சிப்படுத்தும் பாங்கு, வருபவர் எவராயினும் நன்றி செலுத்த இடஞ்சுட்டி பொருள் விளக்கம் தருக, முக்கியமான வினா. அதே மாதிரி யானை புக்க புழம் போல தானும் கண்ணன் உலகமும், இது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி வினாயன் முப்பத்தஞ்சிலிருந்து முப்பத்தி எட்டு மனை திட்பம் அவசியமான பண்பு என்பதை குரல் நெறி நின்று விளக்குக. அதே மாதிரி ஏங்குழி நீர் ஞாலத்து இருளகன்றும் இடஞ்சுட்டி பொருள் விளக்குக, ரொம்ப முக்கியம். ஈசன் மகன் பங்குனி உத்திர திருவிழா நடைபெற்ற முறையினை திருஞான சம்பந்தர் எவ்வாறு பதிவு செய்கிறார், வேளாண் மேலாண்மை குறித்து நீர் பரிந்துரைவற்றை எழுதுக, முக்கியம்.
அதே மாதிரி கடையெழு வள்ளல்கள் ஆண்ட நாடுகள் எவை? நெக்ஸ்ட், பண்டைய விரிந்த குடும்பத்தின் தொடர்ச்சியை இன்றைய கூட்டு குடும்பம் விவரிக்கவும். பொருள் வேற்றுமை அணியினை எடுத்துக்காட்டுடன் கூறி விளக்குக. வினாயன் முப்பத்தொம்போதுலேருந்து நாற்பத்தி மூணு வரைக்கும் என்னென்ன கேட்கலான்னு பார்க்கலாம். மணலில் எழுதியது முதல் தற்காலம் வரையில் ஏற்பட்டுள்ள மாற்றங்களை தொகுத்துரைக. திரைப்படத்தின் காட்சி ஆற்றலை எடுத்துக்காட்டுடன் புலம்படுத்துக. பேரிடர் மேலாண்மை ஆணையம் விளக்கம் எழுதுக. பாடான் திணையினை சான்றுடன் விளக்குக, ரொம்ப முக்கியம். சொற்பொருள் பின்வரும் நிலை அணியினை சான்றுடன் விளக்குக. ஏகாதேச உருவக அணியினை சான்றுடன் விளக்குக. ஓமை அணியினை சான்றுடன் விளக்குக. அணி பொறுத்த வரைக்கும் இதை நீங்கள் நல்லா தரவாக படித்தாலே போதும். நிரல் நிறை அணியினை விளக்குக, ரொம்ப முக்கியம். அதே மாதிரி பரிசில் துறை, வெண்பாவிற்குரிய இலக்கணம், பொது இலக்கணம் எழுதுக. ஆறு மதிப்பெண் வினாக்கள் பொறுத்த வரைக்கும் செயல் பகுதியில் நாற்பத்தி நாலாவது வினா, வினா எண் நாற்பத்தி நாலு நாற்பத்தி ஆறுலேருந்து கேட்பாங்க. அறிவுடைமை வாழ்வின் உயர்வுக்கு துணை நிற்கும் என்பதை வள்ளுவர் வழி நின்று நிறுவுக. அதே மாதிரி எளிய மக்களின் வழியினை நாட்டுப்புற இலக்கியங்கள் வடிவங்கள் முழுமையாக பிரதிபலிக்கின்றன. சிலப்பதிகார நாட்டியரங்கின் அமைப்பை இளங்கோவடிகள் எவ்வாறு கூறுகிறார்? ஹெச் ஏ கிருட்டிணப்பிள்ளை கிறிஸ்துவ கம்பரே என்பதை நம் பாடப்பகுதியில் நிறுவுக. உரைநடை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தைந்தாவது வினா. இதில் பண்டைய கல்வி, அதாவது பண்டைய கல்வி முறையில் ஆசிரியர் மாணக்கரிடையே நிகழ்ந்த கற்றல் கற்பித்தல் முறைகளை தொகுத்தெழுதுக. அதே மாதிரி கீழே குடும்பம் என்னும் சிறிய அமைப்பிலிருந்து மனித சமூகம் என்னும் பார் அமைப்பு கட்டமைக்கப்படுகிறது. நெகிழி தவிர்த்து நிலத்தை நிமிர்த்து என்னும் தலைப்பில் சுற்றுச்சூழல் ஆர்வலர் பசுமைதாசனுடன் நீங்கள் நடத்திய கற்பனை கலந்துரையாடல் தொகுத்து எழுதுக. நிர்வாக மேலாண்மை குறித்து வே இறையன்பு கூறும் கருத்துக்களை தொகுத்து எழுதுக. ஸோ கண்டிப்பாக இந்த வினாத்தாள் முக்கியம். இந்த வினாக்களை நல்லா படிச்சுக்கோங்க. இதுதான் பன்னிரெண்டாம் வகுப்பு தமிழ் அரசு பொதுத் தேர்வு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான முக்கியமான வினாக்கள். இதில் கூடிய குருவினா, சிறுவினா, நெடுவினா, அணிகள் எதுவுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. கண்டிப்பாக அதிலிருந்து எக்ஸாம் கொஷின்ஸ் எல்லாமே வரும். இந்த கொஷின் பேங்கில் இருக்கக்கூடிய கொஷின் நல்லா படித்து எழுதிட்டு போங்க. Already paper presentation video twelfth Tamil public exam paper valuation கேம்பில் எப்படி வேல்யூவேஷன் பண்ணுறாங்கன்னு வீடியோ அப்டேட் பண்ணியிருக்கேன். ஸோ அடுத்தடுத்து நிறைய அப்டேட் தமிழுக்கு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஷோ ஆகும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். Thank you.